இன்றைக்கு வந்து கிறிஸ்துவ சமுதாயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே அவங்க வந்து உலக அளவுல வரலாற்றை புரட்டி பார்த்தீர்களே அதிகம் அதிகமான பயங்கரவாதத்தில் ஈடுபட்டவர்களும் அதிகம் அதிகமான வன்முறை வெறியாட்டங்களை நிகழ்த்தியவர்களும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதற்கு நிறைய வரலாற்று சான்றுகள் இருக்கிறது இந்த உலகத்தில கிட்டத்தட்ட ஒன்பது சிலுவை போர் நடந்திருக்கிறது சிலுவை போர் என்று சொன்னால் மதத்தின் பெயரால் முஸ்லிம்களுடைய பகுதிகளிலே ஊடுருவி யுத்தம் செய்து ஒன்பது தடவையும் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் ஏராளமான கொன்று குவித்திருக்கிறார்கள் எட்டு போர்கள் உத்தரவுப்படி நடந்தது ஒன்பது சிலுவை போர்களில எட்டு சிலுவை போர்கள் இந்த மதத்தின் பெயரால் நீங்கள் முஸ்லிம்களை கொன்று ஒழியுங்கள் அவர்களுடைய பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்யுங்கள் ஜெருசலத்தை மீட்டுங்கள் என்றெல்லாம் உத்தரவுப்படி இந்த உலகத்திலே ஒன்பது எட்டு சிலுவை போர்களும் ஒன்பது நடந்திருக்கின்றன மதத்தின் பெயரால் போருக்கு என்று பெயரை வைத்து இன்னொரு மதத்தவர்களை அழித்து ஒழிப்பதற்காக வேண்டி வேலை செய்த ஒரு சமுதாயத்தை பற்றி இன்றைக்கு யாராவது பயங்கரவாதி என்று சொல்கிறார்களா தீவிரவாதிகள் என்றவர்களுக்கு இருக்கிறதா அந்த அளவுக்கு மக்களை என்ன செய்திருக்கிறார்கள் கொன்று குவித்திருக்கிறார்கள் அதே போல உலக வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீர்களே ஆனால் உலகத்தினுடைய பல நாடுகளையும் தங்களுடைய ஆளுகையின் கீழே கொண்டு வந்து தங்கள் மதத்தை திணிப்பதற்காக வேண்டி பெரிய வெறியாட்டங்களை எல்லாம் அந்த சமயத்தை சேர்ந்தவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் நம்முடைய இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்தியா இப்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் காமன்வெல்த் விளையாட்டு போட்டி என்று கேள்விப்படுகிறீர்கள் அது என்ன என்ன போட்டி என்றால் பிரிட்டிஷாருடைய ஆதிக்கத்தின் கீழே அடிமைகளாக இருந்த நாடுகள் தான் காமன்வெல்த் நாடுகள் காமன்வெல்த் நாடுனா என்ன எந்தெந்த நாடுகளில் எல்லாம் பிரிட்டிஷார் தங்களுடைய ஆட்சியில் வைத்திருந்தார்களோ அந்த நாடுகள் எல்லாம் இப்ப சேர்ந்து இது வெக்கமில்லாம இதுக்கு ஒரு அமைப்பு நாங்கள் அடிமையா இருந்தவர்கள் தான் என்று சொல்வதற்காக ஒரு அமைப்பு உருவாக்கி கொண்டு வெள்ளக்காரன் அடிமையாக இருந்த காலனி நாடுகளாக இருந்தவர்கள் இன்னைக்கு விளையாட்டு போட்டி நடத்துகிறார்களே இந்த காமன்வெல்த் நாடுகள்ல அன்றைக்கு ஐம்பத்தி நான்கு நாடுகள் இருந்தன அதாவது இந்த பிரிட்டிஷார் ஆங்கிலேயர்கள் ஐம்பத்தி நான்கு நாள் இந்தியா பாகிஸ்தான் பங்களாதேஷ் சிங்கப்பூர் மாலத்தீவு மலேசியா இலங்கை என்று தென்னாப்பிரிக்கா என்று ஐம்பத்தி நான்கு நாடுகளை ஆக்கிரமித்து அவர்கள் தங்களுடைய மத பிரச்சாரங்களையும் கூட அழைத்து வந்து ஒவ்வொரு பகுதிகளையும் அரசுக்கு சொந்தமான பகுதிகளையும் வழிபாட்டு தலங்களுக்காக மத பிரச்சாரங்களுக்காக கொடுத்து மதம் பிரச்சாரம் செய்தார்களே அவர்களை பற்றி மத பிரச்சாரம் செய்து அதற்கு குறுக்கே வந்தவர்களை எல்லாம் அடக்குமுறை செய்து கொடுமைப்படுத்தினார்களே ஜாலியன் வாலாபாக்கிலிருந்து எத்தனை படுகொலைகளை நம்ம வரலாற்றில் படித்திருக்கிறோம் இப்படியெல்லாம் ஐம்பத்தி நான்கு நாடுகளில் ஊடுருவி இருந்து யுத்தம் செய்து மக்களை கொன்று குவித்தார்களே அந்த சமயத்தை சேர்ந்தவர்களுக்கு பயங்கரவாதிகள் என்று பெயர் வந்ததா அவர்களை பற்றி யாராவது தீவிரவாதிகள் என்று சொன்னார்களா இல்லை ஏன் இதான் நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி அதே போல இதே நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இப்படி பிரிட்டிஷார் வந்து நம்ம நாட்டை ஆக்கிரமித்தார்களோ அதே போல இங்கே வந்தார்கள் அதேபோல டச்சுக்காரர்களும் ஹாலந்துக்காரர்களும் என்ன செய்தார்கள் இங்க டச்சுக்காரர்கள் வந்தார்கள் பிரெஞ்சுக்காரர்கள் வந்தார்கள் ஒவ்வொரு இந்த நாட்டுக்குள்ளே புகுந்து ஒவ்வொரு பகுதியை பிடித்துக்கொண்டு கொண்டு அவர்கள் மதமாற்ற கட்டாய மதமாற்றம் போர்த்துகுசியர்கள் எல்லாம் கோவாவை கைப்பற்றிக் கொண்டு அங்க உள்ள மக்களை வலுக்கட்டாயமாக மதமாற்றம் செய்து அங்க உள்ள பிற மதத்து வழிபாட்டு தலங்களை எல்லாம் தகர்த்து எரிந்து விட்டு இன்றைக்கு அந்த அந்த மதம் மட்டும் இங்க இருக்கக்கூடிய வகையில் மெஜாக்கியாக இருக்கக்கூடிய வகையில் கோவா உள்ளே போய்ன்னு செய்தார்கள் ஆதிக்கம் செலுத்தியதெல்லாம் நம்ம வரலாற்றில் படிக்கிறோம் அப்ப தங்கள் மதத்தை பரப்புவதற்காக வேண்டி அந்த மிஷினரியுடைய ஆசையோடவும் ஆதரவோடவும் பல நாடுகளுக்குள்ளே புகுந்து எல்லாமே யாருன்னு பாருங்க டச்சுக்காரர்களுடன் யார் அது பிரெஞ்சுக்காரர்களிட யார் அது மதத்தால் உங்கள் யார் அதே மாதிரி வந்து போர்த்துக்கு சீர்கள்னால் மதத்தால் யார் போர்த்துகீசியர்கள் வந்து அவங்க கத்தோலிக்க மதத்தை ஒரு பக்கம் டச்சுக்காரர்கள் வந்து மதத்தை நினைஞ்சாங்க ஒவ்வொரு பரப்பினார்கள் காரைக்கால் பாண்டிச்சேரி தரங்கம்பாடி பரங்கிப்பேட்டை என்று பல அவங்களுடைய ஆதிக்கங்கள் இருந்ததை எல்லாம் நீங்கள் வரலாறுல படிக்கிறீங்க வந்தார்கள் சேவையாற்ற வந்தார்களா தொண்டு செய்ய வந்தார்களா இல்ல தங்களுடைய மதத்தை வரும் பொழுது அந்த மத குருமார்களையும் கூட்டிக் கொண்டுதான் வந்தார்கள் இப்படி எல்லாம் வந்து இந்த நாட்டில் என்ன செஞ்சாங்க ஆதிக்கம் செலுத்தி மதத்தை கத்தி முனையில துப்பாக்கி முனையில ஆயுதத்தின் முனையில் சொல்லுவாங்க உலகத்தில் எந்த மீடியாவது எழுதுகிறதா இன்னும் சொல்ல போனால் இதெல்லாம் வந்து மத தலைமையுடைய ஆசையோடு நடந்தவை மத தலைமையுடைய அங்கீகாரத்தோடு நடந்தவை அவர்களே என்ன செய்தார்கள் மதத்தை பரப்புறதுக்கு போங்க என்று சொல்லி மத தலைமையுடைய உத்தரவு பிரகாரம் நடந்த சிந்திக்க வேண்டிய பிறந்தாள் தினத்துல நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி என்ன இதை விட வன்முறை வெளியாட்டம் நடத்தி அவங்க ஏன் இன்னைக்கு வந்து சாதுக்கள் என்று பேர் வாங்கி இருக்கிறார்கள் நல்லவர்கள் என்று அஹிம்சாவாதிகள் என்று எப்படி பேர் எடுத்தார்கள் அதே போல இந்த அமெரிக்கா என்ற ஒரு தீய சக்தி இருக்கிறத அவர்கள் அடிப்படையில் உலகத்தை போய் ஆக்கிரமிக்கிறார்கள் தங்களுடைய மதத்தை தான் ஜார்ஜ் புஷ் கூட என்ன சொன்னாரு இது ஒரு சிலுவை போர் தான் என்று சொன்னார் இது ஒரு நவீன சில்வை போர் என்று சொல்ற அளவுக்கு மதவெறி முற்றி போய் இருநூறு நாடுகள்ல இருநூறு நாடுகள்ல அவர்கள் தங்களுடைய ராணுவ நடவடிக்கை எடுத்து தலையெடுத்ததுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இருநூறு தடவை பல நாடுகள் மீது ராணுவ நடவடிக்கை எடுத்தார்கள் தங்கள் படையை இறக்கி அந்த நாடுகளை ஆக்கிரமித்து அந்த நாடுகளை துவம்சம் செய்து அந்த மக்களை சுட்டு கொன்று குண்டு வீசி கொத்து கொத்தாக அழித்து எத்தனை நாடுகள் வியட்நாமை அளித்தார்கள் கௌதமாலாவை அளித்தார்கள் ஈராக்கை அளித்தார்கள் ஆப்கானிஸ்தானை அளித்தார்கள் ஜப்பான்ல அணுகுண்டு வீசி லட்சக்கணக்கான மக்களை ஒரு கொன்று குவித்தார்கள் இது என்ன பயங்கரவாதம் அவர்களுக்கு தூதுவரி என்ற அவர்களுக்கு இன்றைக்கு பெயர் அவங்களுக்கு என்ன பெயரு சமாதானவாதிகள் நாங்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போறோம் யாரு உலக தீவிரவாதிகள் சொல்கிறார்கள் நாங்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போறோம் அப்ப இன்றைக்கு வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தீர்களே ஆனால் இந்த கிறிஸ்துவ மிஷினரிகளுடைய மக்களுக்கு இதுல சம்பந்தம் கிடையாது அந்த மிஷினரிகளுடைய வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் ஒட்டுமொத்தமாக வழுக்குமா இன்னும் ஸ்பெயின்ல முஸ்லிம்கள் இருந்த ஒரு பகுதி இவர்கள் சிலுவை போர் செய்து அதை கைப்பற்றி கொண்ட பிறகு ஒரு பள்ளி வாசலை வைக்காமல் எடுத்து தகர்த்தார்கள் ஒரு முஸ்லிம் என்று நடமாட விடாமல் கொலை வெட்டி கொன்று போட்டார்கள் சாகடித்தார்கள் அப்ப முஸ்லிமை இல்லாமல் துடை தெரிந்தார்கள் இப்படி எல்லாம் மதத்தை திணிப்பதற்காக வேண்டி வெறி பிடித்து அலைகிறவர்களுக்கு இன்றைக்கு என்ன பேரை காணா தீவிரவாதி பயங்கரவாதிங்கிற பேரை காணா இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கான் போன மாசம் செய்யறான் அப்ப கூட வர மாட்டேங்க அது பேரு இதோ பழங்கத கிடையாது நாளைக்கும் செய்வான் நேற்றும் செய்தான் நாளைக்கு என்ன செய்வான் பாகிஸ்தான் கொண்டே குண்ட போடுவான் பாகிஸ்தான் கொண்டு ராணுவத்தை இறக்குவான் பங்களாதேஷ் இறக்குவான் இறக்கிக்கிட்டு நாங்க தீவிரவாதத்தை ஒழிக்க போறேன்னு சொல்லுவான் அப்ப எதுனால இந்த மாதிரி உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த நிலைமை முஸ்லிம்கள் மாத்திரம் நம்ம மத உத்தர உத்தரவிட்டா அந்த குண்டெல்லாம் வைக்கிறான் எவனோ நாலு பேர் வச்சுட்டு போறான் மத தலைமையில உத்தரவு போட்டாதான் செய்யறான் அல்ல முஸ்லிம் நாடுகளா இதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புது முஸ்லிம் நாடுகள்ல வாய திறப்பு போட முடியாது இந்த மாதிரி குண்டு வைக்கிறது அவன் என்ன செய்ய மாட்டான் எந்த ஒரு இஸ்லாமிய நாடும் சப்போர்ட் பண்ணவில்லை எந்த ஒரு இஸ்லாமிய மத தலைமை இப்படி உத்தரவு போடவில்லை நாலு பேர் தன்னிச்சையாக விவரம் கட்டு போய் இந்த காரியத்தை செய்யும் பொழுது ஒட்டுமொத்த இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் பயங்கரவாதிகள் என்ற முத்திரை வேலைகளை ஒப்பிட்டு ஆனால் மழைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் அவர்களால் கொன்று குவிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து அந்த அளவுக்கு தாறுமாறாக இருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம் அப்படியானால் எதனால் இந்த நிலைமை நமக்கு ஏற்பட்டது இதை நம்ம சிந்திக்கணுமா இல்லையா நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு பெயர் வந்தது என்று சொன்னால் அவர்கள் ஒரு தந்திரத்தை கையாண்டார்கள் சாதுக்கள் என்ற பெயர் கிடைக்கிறது அஹிம்சாவாதிகள் சமாதான தூதுவர்கள் என்ற பெயர் ஏன் கிடைக்கிறது தெரியுமா அவர்கள் இவ்வளவு அநியாயத்தையும் செய்து கொண்டு அக்கிரமத்தை செய்து கொண்டு சில அற்பமான இந்த அநியாயங்களை அது மறைக்க முடியாது ஆனாலும் சில அற்பமான சமூக சேவைகளை கொண்டாந்து காட்டுறார்கள் அது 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 மறைக்கிறது மறைக்கிறது எது கூட கூட செய்வதற்கு தான் மிஷினரிகள்கிட்ட பணத்தை கறந்து சுருட்டு திங்கிறதுக்கு தான் ஆனாலும் நாங்கள் வந்து குஸ்துரோகிகளுக்கு தொண்டு செய்ய போறோம் நாங்க வந்து அனாதைகள் அரவணைக்க போறோம் நாங்க பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க போறோம் நாங்க வந்து அது செய்ய போறோம் இது செய்ய போறோம் நாங்க செஞ்சில் வச்சு அங்க உங்களுக்கு எல்லா உதவியும் செய்ய போறோம் சொல்லி ஒரு வெள்ளையும் ஜல்லையுமா ஒரு டிரெஸ் போட்டுக்கொண்டு ஒரு சாத்து மாதிரி எங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி மேடையில கூட பேசத் தெரியாத மாதிரி அந்த மாதிரியான ஒரு கோலத்தை அதை திரை போட்டு மறைப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள் எதனால அந்த பேர் வரல நீங்க என்னத்தை தான் அவங்க குண்டு போட்டதை சொன்னாலும் அவன் என்ன செய்வாங்க அனாதைகள் அவங்கள மாதிரி ஆதரிக்க முடியுமா இது மறைக்குது பாருங்க எது மறைக்கிறது இவ்வளவு அக்கிரமம் பண்ணி விட்டு ஒரு சின்ன அற்பமான செருப்பால் அடித்து விட்டு பத்து பைசா தர்மம் போடுற மாதிரி ஆனாலும் அவனுக்கு பத்து பைசா போட்டது தெரியுதே தவிர செருப்பால் அடிச்சு தெரிய மாட்டேங்குது ஒருத்தனை செருப்பால் அடிச்சு விட்டு இந்த ஒரு ரூபாய் வச்சுக்க என்று கொடுத்தால் அவன் என்ன நினைக்கணும் செருப்பால் அடிச்சுட்டு ஒரு ரூபாய் தெரியாம கேட்கணும்ல அவனுக்கு தெரியும் மக்கள் அப்படி இல்ல கொடுத்தா எலும்பு துண்டை வீசினா என்ன செய்யறான் கவுறதுக்கு நாய் மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிறான் என்ற பாடத்தை சரியாக புரிந்து கொண்டு இவர்கள் வன்முறை நடத்துவார்களோ புரிவார்களோ மக்களை கொன்று குவிப்பார்களோ அங்க அனாதை ஆசிரமங்களை அமைப்பார்கள் இவர்களால் அனாதையாக்கப்பட்டவர்கள் தான் அனாதை ஆசிரமம் யாருக்கு இவர்களால் தான் அவர்கள் இருப்பார்கள் அந்த அனாதை ஆசிரமம் என்று அமைத்துக் கொண்டு பார்த்தீர்களோ அனாதைகளை அரவணைக்கிறதை பார்த்தீர்களா அன்னை தரசாவை பார்த்தீர்களா அந்த அம்மாவை பார்த்தீர்களா நிர்மலாவை பார்த்தீர்களா இப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் விட்டு அப்படி மறைச்சுட்டாங்க முழு பூசணிக்காய் சோத்திரம் மறைப்பாங்க அந்த மாதிரி இவ்வளவு பெரிய கொடூரத்தை ஒரு அனாதை விடுதி மறைக்கிறது இவ்வளவு பெரிய கொடூரத்தை ஒரு முதியோர் இல்லம் மறைக்கிறது இவ்வளவு பெரிய கொடூரத்தை சில மருத்துவ சேவைகள் மறைக்கிறது இவ்வளவு பெரிய கொடூரத்தை அற்பமான சில உதவிகள் சமூக சேவைகள் வந்து அப்படியே மறைத்து அந்த கொடூரத்தை எல்லாம் மறந்துட்டு என்ன சொல்றான் அவங்க சாதுவான ஆளுக்க முஸ்லீம் தான் பயங்கரவாதிங்க எப்படி மக்கள்கிட்ட போச்சு கருத்து முஸ்லீம் அல்லாத பொதுவான நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய மக்கள் மத்தியில் என்னவாச்சு இந்த மாதிரி ஒரு கருத்து விதைக்கப்படுகிறது அப்ப நம்ம என்ன செய்யணும் நமக்கு சம்பந்தம் நாலு பேர் செய்த காரியத்திற்காக ஒட்டுமொத்த சமுதாயம் இந்த மாதிரி சித்தரிக்கப்படுகிறது என்று சொன்னால் இதை மக்கள் மத்தியில் என்ன செய்யணும் ஒட்டச்சி நொறுக்க வேண்டும் ஒட்டச்சி எரிய வேண்டும் அதே போல இந்த மாதிரி சமூக பணிகளை நம்ம கையில் எடுக்க வேண்டும் எப்ப விளங்கிட்டீங்களா அவங்க வரலாறுல பாடம் படிக்கணுமா இல்லையா இவ்வளவு பண்ணிவிட்டு ஒரு அநாத விடுதி எல்லாம் மறந்துடுறானுங்க நாங்க இருக்கிற இந்த சமுதாயத்தில் எவ்வளவு தனவந்தர்கள் இருக்கிறீர்கள் எவ்வளவு கோடீஸ்வரர்கள் இருக்கிறீர்கள் எத்தனை பேர் நினைத்தால் கல்வி கூடங்களை துவக்க முடியும் இலவசமா சீட்டு கொடுக்க முடியும் அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட சில மக்களுக்கு இலவசமாக கல்விக்கூடத்துல சீட்டை கொடுத்து என்ன பண்றான் அவன் நான் வந்து வேஷத்தை போடுகிறான் நாம் அதை செய்தோமா நாம மருத்துவமனைகளை இலவசமாக ஏதாவது இந்த பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய சேவைகளை நாமளும் என்று சொன்னால் நம்முடைய மதத்திற்கு சம்பந்தம் இல்லாத சில பேர் தன்னிச்சையாக செய்கிறார்கள் சில விஷமத்தனமான காரியம் அது நம்ம தலையில வராது அதனால் இஸ்லாத்தின் பேர் கெடாது முஸ்லிம் சமுதாயத்தின் பேர் கெடாது இந்த சோஷியல் ஒர்க் நமக்கு மார்க்க கடமையாக்கப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு மார்க்க கடமை கிடையாது அவங்க மதத்தில் சொல்லப்படவே இல்லை சமூக சேவை செய்யணும் என்பதை எல்லாம் ஆர்வம் மூட்டி சொல்லப்பட்ட மதம் அதெல்லாம் நம்ம மார்க்கத்தில் என்ன இருக்கிறது ரோட்ல கிடக்கிற முள்ளத்துக்கு ஓரமாக போட்டா அது ஈமானுடைய ஒரு பகுதி என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் ஒரு மரத்தை நட்டி வைத்து அதுல பறவையோ ஏற ஏதோ சாப்பிட்டு போனா அதுக்கு உனக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் ஒரு கிணற வெட்டிட்டு அதுல எத்தனை பேர் குடிச்சுக்கிட்டு பயன்படுத்தினானோ அந்த நன்மை உனக்கு அந்த கிணறு இருக்கிற காலம் வரைக்கும் வரும் என்று சொல்லி தரக்கூடிய மார்க்கம் மனிதனுக்கு உதவி செய்யும் பொழுதெல்லாம் அல்ல உனக்கு உதவி செய்வான் என்று ஆர்வம் ஊட்டக்கூடிய ஒரு மார்க்கம் அதே மாதிரி வந்து ஒரு கஷ்டப்படுறவனுக்கு அவனுடைய கஷ்டத்தை போக்குவது இந்த உலகத்துல ஒரு கஷ்டத்தை நீங்க நீக்கினால் மருமை நாளுடைய கஷ்டத்தை நீக்குவான் என்றெல்லாம் மனித குலத்துக்கு சேவை செய்வதை வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு அதை புறக்கணித்தோமே அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம்